1000 குளிர்சாதன திரையரங்க மால்கள் இருக்க மணல் குவிக்கப்பட்டுள்ள சினிமா கொட்டகைக்கு வருகை தந்து பழைய படங்களை அறிந்து கொள்ள வந்திருக்கும் கலை நேச உள்ளங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1937ஆம் ஆண்டு வெளியான படங்களின் வரிசையில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் மின்னல் கொடி. இப்படத்தினை கே. அமர்நாத் தனது மோகன் பிக்சர்ஸ் சார்பாக தயாரித்த படம். மின்னல் கொடி என்ற மூன்றாவது ஆக்ஷன் த்ரில்லர் படத்தை எடுத்தார். இதற்கு முன்பு கே. அமர்நாத் அவர்கள் எடுத்த ஆக்ஷன் த்ரில்லர் படங்களான டேஞ்சர் சிக்னல், பக்கா ரவுடி போன்ற அனைத்து திரைப்படங்களையும் நமது சினிமா கொட்டகையில் பார்த்துவிட்டோம். பார்க்காத அன்பு நெஞ்சங்கள் பார்த்து அறிந்து கொள்ளவும். இயக்குனர் அமர்நாத் அவர்கள் ஆங்கில படங்களுக்கு இணையாக இந்தியாவில் தொடர்ந்து ஆக்ஷன் திரைப்படங்களை எடுத்து வந்ததால் தமது அடுத்த தயாரிப்பான இந்த திரைப்படத்திலும் அதேபோல் ஆக்ஷன் த்ரில்லர் அதிகமாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார். இதற்காக தமது தயாரிப்பு தோழர்களான ரமணிக்லால், மோகன்லால் இருவரிடமும் அமர்நாத் அவர்கள் அப்போது இந்தியில் வெற்றி பெற்ற சாகச கதாநாயகிகளான பியர்லஸ் நட்டியா கோஹர் மாமாஜி வாலா ஆகியோரை இன்ஸ்பிரேஷனாக வைத்துக்கொண்டு kt ருக்மணியை உருவாக்குங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார். புராண படங்களிலும் சமூக படங்களிலும் நடித்து கொண்டிருந்த kt ருக்மணி அவர்கள் இந்த படத்தில் குதிரையேற்றம், வாள் சண்டை பயிற்சி, பைக் சண்டை பயிற்சி போன்றவற்றை 2 மாதங்கள் கடுமையாக பயின்றார். பல சிரமங்களையும் வலிகளையும் தாங்கிக் கொண்டு படப்பிடிப்பில் கலந்து கொண்டார் kt ருக்மணி. இரவு பகல் பாராமல் படப்பிடிப்பு நடத்தப்பட்டது. அப்போது பம்பாய் தாதர் பகுதி காடாக இருந்தது. அதில் இந்த மின்னல் கொடி படத்தின் படப்பிடிப்பு நடத்தி முடிக்கப்பட்டது. வீரதீர பெண்மையின் புரட்சியை சொன்ன மின்னல் கொடி படத்தின் கதை சுருக்கம் என்னவென்றால், மோகினி என்ற இளம் பெண்ணின் தந்தை இறந்து போகிறார். அவரின் இறப்பை கண்டுபிடிக்க மகள் மோகினி முயற்சிக்கும் போதே அவளின் தந்திரமான மாமா மோகினியின் சொத்தை அநியாயமாக அபகரித்து கொண்டு மோகினியை வீட்டை விட்டே துரத்துகிறார். தன் எஜமான் மகளுக்கு துணையாக வேலைக்காரன் உடன் வருகிறான். வீடு வாசலின்றி இவர்கள் அலைந்து திரியும் பொழுது போலீசால் விரட்டப்பட்டு பலத்த காயத்துடன் மின்னல் கொடி என்ற கொள்ளைக்காரனை மோகினியும் வேலைக்காரனும் போலீஸ்காரர்களிடமிருந்து காப்பாற்றுகிறார்கள். அதற்கு நன்றி கடனாக தீவிர காயமடைந்த கொள்ளையன் மின்னல் கொடி மோகினியை தனது கும்பலின் தலைவியாக அறிவித்துவிட்டு இறந்து போகிறான். மோகினி மின்னல் கொடி என்ற வேடத்தில் சுற்றித் திரிந்து தனது மாமாவையும் தனக்கு தீங்கு செய்தவர்களையும் கொன்று விடுகிறாள். பிறகு பணக்கார ஜமீன்தாரர்களிடம் கொள்ளையடித்து ஏழை மக்களுக்கு உதவுகிறாள். கிட்டத்தட்ட ராபின் ஹுட் கதை பாணிதான். மின்னல் கொடியை கைது செய்ய இன்ஸ்பெக்டர் ஜெயக்குமார் மாறு வேடத்தில் காட்டில் தங்கி மின்னல் கொடி பெண் என்பதை அறிந்து காதல் கொள்கிறார். மோகினியாகவே நீ மாற வேண்டும், இந்த திருட்டு பட்டம் வேண்டாம் என்று திருத்தி மோகினியை கைது செய்து தண்டனையின்றி அவளை காப்பாற்றி திருமணம் செய்து கொள்கிறார். இப்படியாக முடியும் இந்த திரைப்படத்தில் kt ருக்மணி சாகச நடிப்பால் ரசிகர்களை அதிகம் ஈர்த்தார். ஒரு காட்சியில் அவர் புகைப்பிடிப்பார். அப்போது மக்கள் பெண் புகைப்பிடிப்பதை விமர்சித்தாலும் பலரால் ரசிக்கப்பட்டது. வீர தீர சாகசத்துடன் kt ருக்மணி நடித்ததால் தமிழ் சினிமாவில் முதல் ஸ்டண்ட் குயின் என்ற பட்டத்தை பெற்றார் kt ருக்மணி. பின்னாளில் கதாநாயகிகள் ஆக்ஷன் நடிகைகளாக வலம் வர பாதை அமைத்து தந்தவர் நமது kt ருக்மணி அவர்களே. இப்படத்தில் போலீஸ்காரராக நடித்தவர் PS Srinivasa Rao அவர்கள் மிக சிறப்பாக நடித்திருந்தார். மாறு வேடத்திலும் கலக்கியிருந்தார். அவருடன் துணையாக நடித்த நடிகர்கள் S Basha, S S Coco, K P Rao, Subbulakshmi, Alamu, Usha Rani ஆகியோர் வெகு சிறப்பாக நடித்திருந்தார்கள். 14,205 அடியில் எடுக்கப்பட்ட மின்னல் கொடி திரைப்படம் 30/10/1937 அன்று வெளியாகி சூப்பர் ஹிட்டாக ஓடி நல்ல வசூலை பெற்று தந்துள்ளது. தமிழின் முதல் ஆக்ஷன் ஹீரோயினை கொடுத்த இந்த மின்னல் கொடி திரைப்படத்தின் எந்த தகவலும் இதுவரை இல்லாமல் போனதில் இதுவும் ஒரு காணாமல் போன திரைப்படமாகவே இருக்கிறது. இதுவரை இந்த மின்னல் கொடி திரைப்படத்தினை சினிமா கொட்டகையில் பார்த்த அனைத்து கலை நெஞ்சங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக்கொண்டு, மீண்டும் இதே 1937ஆம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் வரிசையாக தொடர்ந்து பேசி வருகிறோம். அவற்றையும் நீங்கள் பார்த்து ஆதரவை அளித்து தொடர்ந்து எங்களோடு பயணிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.